பொலிஸ்மா அதிபர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதற்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை நாளை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடவுள்ளது. நாட்டின் முப்பத்தி ஏழாவது பொலிஸ்மா அதிபராக பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அவரது பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரம் கூடிய அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்திருந்தார். தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபர் பதவியில் இருந்து நீக்கும் பிரேரணை நிறைவேற்றப்பட்ட பத்திரம் சபாநாயகரால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புதிய பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை ஜனாதிபதி அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்துள்ளார். இந்த பரிந்துரை தொடர்பில் ஆராய்வதற்கு அரசியலமைப்பு பேரவை நாளை கூடுகிறது. நாட்டின் முப்பத்து ஆறாவது பொலிஸ்மா அதிபராக தேசபந்து தென்னகோன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டதை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கொடாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் திகதியன்று தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக பணியாற்றுவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடையுத்தரவை பிறப்பித்தது. இவ்வாறான பின்னணியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதியன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பதில் பொலிஸ்மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.